கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பந்தொட்டை மாவட்டங்களிலும் மழை பெய்யலாம். சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, களுத்துறை ஆகிய மாவட்டங்களிலும் மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. பிரதான நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்ட பல குளங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் துரிதமாக அதிகரித்ததை தொடர்ந்து தாழ் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. சோமாவதி புனித பூமிக்கு செல்லும் வீதி மற்றும் சோமாவதி புனித பூமி ஆகியன நீரில் மூழ்கியுள்ளதுடன் அதனை அண்டிய பகுதிகளில் 6 அடி வரை நீர்மட்டம் காணப்படுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாச்சியா தீவு நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் தந்திரிமலையின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அந்நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டுள்ளதனால் தாழ்நிலங்களில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மிகிந்தலை மகாகந்தராவ குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. வினாடிக்கு 1900 கன அடி நீர் விடுவிக்கப்படுகிறது. வெள்ளவாய அலிகொட்ட ஆற நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் வெள்ளவாய வேவல்காந்தர வீதி நீரில் மூழ்கியுள்ளமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கண்டி நுவரெலிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
පසුගිය දිනවලදී ලැබුණු වර්ෂාවත්
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை, அத்தோடு வடகீழ் பருவப்பெயர்ச்சி மழைக்காலம் ஆரம்பமானதை தொடர்ந்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. 2 மாவட்டங்களில் 8 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொலுவ, உடுதும்பர, மினிப்பே மற்றும் மெததும்பர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நீல்தண்டாஹின்ன, அங்குராங்கெத்த, வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்படுகின்றது. இரண்டாம் கட்டமாக 35 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு 5 மாவட்டங்களில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
පහකට අදියර දෙක යටතේ විමසිලිමත්ව සිටින නිවේදනය නිකුත් කර තිබෙනවා.
மாத்தளை அல்கடுவ பெருந்தோட்ட கம்பெனிக்கு சொந்தமான ரத்வத்த தோட்டத்தில் உள்ள தோட்ட வீடுகள் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் உள்ள நிலம் தாழிறங்கியுள்ளமையினால் 24 குடும்பங்களைச் சேர்ந்த 86 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பதுளை பதுளஸ்ரீகம கலுட்டாங்கிய மாவட்டத்தில் உள்ள வீடொன்றின் மதில் சுவர் நிர்மாணிக்கப்படும் போது மண்மேடு சரிந்து விழுந்ததனால் அதில் சிக்கிய ஒருவர் உயிரிழந்துள்ளார். அப்பகுதியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக 10 அடி உயரத்துக்கு நிர்மாணிக்கப்பட்ட மதில் இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளது. நிர்மாணத்தின் போது 6 பேர் இருந்ததாகவும் இருவர் மண்மேட்டில் சிக்குண்டுள்ளதாகவும் அவர்கள் இருவரையும் உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போதிலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதிக மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. காலி பிரதான வீதி, காலி மாத்தறை பிரதான வீதி, வக்வெல்ல பத்தேகம பிரதான வீதி ஆகியன நீரில் மூழ்கி போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.